ஹலோ கைஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க உங்களோட வெஜின் பையன் சேனல். இப்போ நம்ம புட்டி பையன் season number two and episode number ஃபோர்க்குள்ளே தான் போயிட்டு வாங்க இந்த எபிசோட் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். போன எபிசோடு எதில் முடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சித்திக்காரி நம்ம புட்டி பையனை வச்சு ஷார்ட் வாங்குற சீனோட முடிச்சிருந்தாங்க. அப்படியே ஒரு வாரம் கழியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டிட்டு இன்னும் நம்ம சித்திக்காரி இவன்ட்ட ஷார்ட் வாங்கிட்டு தான் இருக்கா அப்படிங்கிறத நமக்கு ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. இவ ஷார்ட் வாங்கின ஒவ்வொரு சீனும் சும்மா வேற லெவல்லே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ உச்சக்கட்டமாக தான் கையை காலை தானே கட்டி போட்டுக்கிட்டு மொத்த கண்ட்ரோலையும் நம்ம சின்ன பையன்கிட்ட கொடுத்துட்டு சும்மா வேற மாதிரி என்ஜாய் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி இவ கையை காலை சின்ன பையனை விட்டு கட்டி போட சொல்கிறா. கையை காலை கட்டி போட்ட சின்ன பையன் மேலே ஏற வர டைமில் அப்பங்காரன் உள்ள நுழைய, என்னங்க பாருங்க இவனை கட்டி போட்டு என்னென்ன பண்ணுறான் பாருங்க, இவனுக்கு பைத்தியம் முத்திடுச்சுங்க, தயவு செஞ்சு இவனை தூக்கி மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சித்திக்காரி ஒரு ஆக்டை போட நம்ம அப்பங்காரனை உண்மை நம்பி இவனை தூக்கி மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டுறான். இதுதான் இவன் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த கதைன்னு சொல்லிட்டு டாக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் கேட்ட நம்ம நர்ஸ், சரி இதுதான் இவன் கதையா, இனிமேல் இவனை நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறா. இவன் என்ன பார்த்துக்க போறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். Let's wait and see. அப்படியே அந்த சீனை கட் பண்ணால் அடுத்த சீனில் மேலே ரெண்டு பட்டனை அவுத்து விட்டுட்டு வெடக்கோழி மாதிரி ஒரு செக்யூரிட்டி பொண்ணு வர்றதை நமக்கு காட்டுறாங்க. என்னடா செக்யூரிட்டிலாம் பொண்ணாவே இருக்கே, பேசாம மென்டல் ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணிடலாமோ அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணாதீங்க. இது அந்த மாதிரி கதை இல்லையா, அதனால இப்படி இருக்கு. நீங்கள் நேரில் போனீங்கன்னா எல்லாம் பசங்களாக தான் இருப்பாங்க, உங்களை உரிச்சு தொங்க விட்டுருவானுங்க. ஏன்னா இதை பார்க்கும்போது நானும் அதை தான் திங்க் பண்ணேன். இப்போ டேரெக்டாக வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். செக்யூரிட்டி பொண்ணு விசிட் வந்தவளுக்கு இந்த சின்ன பையன் மேலே ஒரு மாதிரி நாத்தடிக்கிற மாதிரி இருக்குது. என்ன நாத்தடிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம நர்ஸு பொண்ணை கூப்பிட்டுட்டு, என்னடி இவன் மேலே நாத்தடிக்குது, இவனை சுத்தமாக கழுவி வைக்கிறதான வேலை, போய் இவனை குளிப்பாட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கை போட்டு துரத்தி விட்டுட்டு இவ கிளம்புறா. குளிக்க வைக்க கூட்டு போன நம்ம நர்ஸுக்கோ இவனோட அந்த இடத்த பார்க்க பார்க்க ஒரு மாதிரி டெம்ட் ஆகுது. அட பாவி, என்னடா உனக்கு இவ்வளோ பெருசாக இருக்கே, இருடா உன்னை ஒரு நாள் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம நர்ஸு பொண்ணு இவன் கூட அப்படி இப்படின்னு இருக்கா. நம்ம நர்ஸு பொண்ணு சின்னதாக துணி போட்டுக்கிட்டு சும்மா அப்படி இப்படின்னு விளையாடும் போது இவ வேற ஒல்லியா இருக்காளா, அந்த சீனு பார்க்க சும்மா வேற லெவல்லே இருக்குன்னு சொல்லலாம். அப்படி அந்த சீனை கட் பண்ணா நைட்டு நம்ம நர்ஸு பொண்ணு எல்லாரையும் விசிட் பண்ணுற மாதிரி கட்டுறாங்க. எல்லாரையும் விசிட் பண்ண நம்ம நர்ஸு பொண்ணு நம்ம புட்டி பையனை பார்த்த உடனே, அட பாவி புட்டி பையா, உன்னை விட்டு வச்சுட்டு போவானா, வந்து எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, இரு இந்த இடத்துல உனக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சின்ன பையனை உசுப்பி இந்த இடத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கா. இவ இப்படி இங்கே இருக்கும் போது நம்ம கட் பண்ணி வேற ஒரு சீனை காட்டுறாங்க. அந்த சீனில் நம்மளோட செக்யூரிட்டி பொண்ணு அவ கொஞ்சம் வேற ஒருத்தன் கூட அப்படி இப்படின்னு இருக்கா. அவ இருக்க கொழுகொழுப்புக்கும் இவ இருக்க ஒல்லிக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற வேற இடத்துல செஞ்சாலும் சும்மா பார்க்கும் போது வேற லெவல்லே இருக்கும். இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம குட்டி பையன் கூட போட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சின்ன ஏக்கத்தை மாதிரி எனக்கு தோன்ற இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். Tata bye.